கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இயேசுவை போல தாழ்த்திடு. இயேசு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீடருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். யோவான் 13:5. எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் தாழ்மையோடு இருந்தால் நம்மை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார் என்று நாம் எல்லாரும் அறிந்திருப்போம். தாழ்ந்த சிந்தனை உடையவரிடம் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்பதையும் நாம் அறிவோம். ஆனால் அநேக நேரங்களில் நாம் தாழ்ந்து போவது எப்படி காணப்படுகிறது என்று சிந்திப்போம். நாம் இயேசு கிறிஸ்துவை போல நம்மை தாழ்த்த வேண்டும் என்பதை ஆண்டவர் நம்மிடம் விரும்புகிறார். இயேசுவின் தாழ்மையை இந்த வசனம் காட்டுகிறது. இயேசு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீடருடைய கால்களை கழுவவும் தான் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார் என்று பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அவரது தாழ்மையை இதில் கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு அடிமையின் தாழ்மையாய் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். நமது பாவங்களுக்காக தன்னையே பலியாக கொடுத்தார். தன்னையே முழுவதுமாக தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். நாமும் அந்த அளவுக்கு நம்மை தாழ்த்த வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் அவரை போல நம்மிடம் பகையாய் இருக்கிறவர்களிடம் நாம் தாழ்ந்து போவதற்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாமும் அப்படிப்பட்ட சிந்தையோடு நாம் நம்மை தாழ்த்தும் போது நிச்சயம் ஒரு நொடி பொழுதில் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் கன்மலையின் மீது நம்மை தூக்கி நிறுத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் தாழ்ந்து போகும்போது அவர் நம்மை மிகுதியாக உயர்த்தி மேன்மைப்படுத்துகிறார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு இளம் தத்துவ விரிவுரையாளர் பணியாற்றினார். அவர் H.A. ஹாட்சஸ். இறைவன் ஒருவர் இருக்கிறாரா என்று அவரிடம் அநேக மாணவர்கள் பல விதங்களில் கேள்வி கேட்டு அவரை ஆராய்ச்சி செய்யும்படி கூறினார்களாம். ஒரு நாள் அவர் கடை தெருவில் மிகவும் சோர்வோடு நடந்து கொண்டிருந்தாராம். அவர் உள்ளத்தில் பல கேள்விகள் எழும்பிக் கொண்டே இருந்தது. அந்த சமயம் அந்த கடையின் ஜன்னலில் ஒரு படம் இருந்தது. அது அவரது கவனத்தை இழுத்ததாம். அநேக கைவினைப் பொருட்கள் அக்கடையில் இருந்தாலும் இது அவரை மிகவும் கவர்ந்தது. அது என்னவென்றால், இயேசுவானவர் குனிந்து தனது சீடர்களின் கால்களை கழுவும் சம்பவத்தை சித்தரிக்கும் படம். இவ்வளவு தாழ்மையுள்ள ஆண்டவர்தான் எனக்கு வேண்டும் என்று அந்த நிமிடமே ஆண்டவரிடம் தன்னை அர்ப்பணித்தாராம். எத்தனையோ சம்பவங்களில் இறைவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்திருந்தும் இந்த சம்பவம் விரிவுரையாளர் H.A. ஹாட்சஸ்க்கு மிகவும் ஒரு சவாலான சம்பவமாய் காணப்பட்டதாம். ஆண்டவரின் குணாதிசயங்களை பற்றி நாம் அதிகமாய் யோசிக்கிறோம். ஆனால் சீடர்களின் கால்களை கழுவின அளவிற்கு ஒரு அடிமையாக தன்னை தாழ்த்தினாரே, அந்த அளவுக்கு நாம் நம்மை உணர்ந்து வாழ்கிறோமா?
ஏழையின் உருவான இறைவனை நமக்கு முன்மாதிரியாக வைத்து அவரின் தாழ்மையை நாம் நம்மில் வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழ்வோம். அப்பொழுது நிச்சயமாய் ஒரு நொடி பொழுதில் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் கண்மலையின் மீது நம்மை நிறுத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நாமும் இயேசு கிறிஸ்துவை போல நம்மை தாழ்த்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்தபோது உமது சீடர்களின் கால்களை குனிந்து ஆண்டவரே கழுவுனீர் ஏசப்பா. அப்படிப்பட்ட தாழ்மையின் சிந்தையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ளோம். மேட்டிமை, ஈகோ என்ற காரியங்களால் அநேக உறவுகள் இழந்து நாங்கள் தவிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து எங்களை மாற்றி உம்மை போல தாழ்த்திட எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.